ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர் பேச்சாளர் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வட இந்தியாவில் பாரதிய ஜனதாவிற்கு ஒரு சரிவு வருகிறது, பின்னடைவு வருகிறது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு ஒரு புறம். இல்லை அங்கேயே வந்து ஒரு பிஜேபிக்கு எதிரான கான்செப்ட் வருது. இந்தியா கூட்டணி பீகாரில் நிதிஷ் கொஞ்சம் பேக் அடித்தாலும் அகிலேஷ் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கிறாரு. ஸோ ஹிந்தி பெல்ட்டில் நீங்கள் வந்து எதிர்பார்க்குற மாதிரி பிஜேபிக்கு வெற்றி கிடைக்காது. ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் அந்த சண்டிகர் மேயர் தேர்தலுக்கு பிறகு ஒற்றுமை ஆகிட்டாங்க. ஸோ அதே ஃபோர்ஸோட கோவாலையும் குஜராத்லேயும் டெல்லிலையும் நின்னாங்கன்னா அங்கேயும் பாஜகவுக்கு பேக் அடிக்குது. ஸோ எதெல்லாம் பாஜக நம்பிய கவு பெல்ட்டோ ஹிந்துத்துவா பெல்ட்டோ அங்கேயே காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி ஜெயிக்க போகுது பாருங்க, சமாஜ்வாதி மத்திய பிரதேசத்துலையும் உத்தரப்பிரதேசத்துலையும் ஜெயிக்க போகுது பாருங்கிற மாதிரியான ஒரு பார்வைகள் வந்துகிட்டு இருக்க இந்த நேரத்தில் ஹிந்தி பெல்ட்டில் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நாங்கள் இருக்கோம்னு காங்கிரஸ் வந்து இமாச்சல பிரதேசத்தில் மட்டும்தான் அவங்க இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஹிந்தி பெல்ட் வேற எங்கேயும் இல்லை. இருந்த வாய்ப்பையும் இந்த 3 தேர்தலில் இழந்துட்டாங்க. அந்த ஒரே இடத்துலையும் ஹிந்தி பெல்ட் இடத்துலையும் இப்போ காங்கிரஸுக்கு ஒரு சிக்கல் வந்திருக்கே, இதை எப்படி பார்க்குறது? இது அடுத்த கட்டம் எப்படி நகரும்னு பார்க்குறீங்க?
ஹிமாச்சல பிரதேசத்தில் காங்கிரசுக்கு வந்திருக்கிற சிக்கல் என்பது காங்கிரஸ் கட்சியாலேயே காங்கிரசுக்கு வந்திருக்கிற சிக்கல் தான். அது பாரதிய ஜனதா கட்சியால் காங்கிரசுக்கு வந்தது என்று சொன்னால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். காரணம், ஹிமாச்சல பிரதேசத்தில் அறுதி பெரும்பான்மை பெறுவதற்கு போதுமான இடங்கள் அவர்களுக்கு இருக்கிறது இந்த மாநிலங்களவை தேர்தலிலே. நீங்கள் குறிப்பிட்டதை போல வட மாநிலத்தில் ஒரே ஒரு மாநிலம்தான் காங்கிரசினுடைய ஆளுகையின் கீழ் இருக்கிறது, அது ஹிமாச்சல பிரதேசம். மொத்தமாகவே இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் 3 மாநிலங்கள் தான். ஒன்று கர்நாடகா, இன்னொன்று தெலுங்கானா, அடுத்து ஹிமாச்சல பிரதேசம். இது ரெண்டும் தென் மாநிலங்களில் வந்து விடுகிற காரணத்தால் நீங்கள் வந்து வட மாநிலத்தில் கணக்கில் கொள்கிற போது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சேர்த்து ஒரே ஒரு மாநிலத்தில் தான் ஆளுகையில் இருக்கிறார்கள். அபிஷேக் சிங்வி என்கின்ற வேட்பாளர், அந்த வேட்பாளர் எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த வேட்பாளர் என்று சொன்னால், காங்கிரஸ் கட்சியில் எப்படி கபில் சிபல் இருக்கிறாரோ, காங்கிரஸ் கட்சியில் எப்படி ப.
ஆமா,
சிதம்பரம் இருக்கிறாரோ, அதற்கு இணையான அந்தஸ்து படைத்திருக்கிற ஒரு வேட்பாளர் தான். இப்போது தகுதி நீக்கம் செய்து சமீபத்திலே ராகுல் காந்தி அவர்களினுடைய பதவியை பறித்தார்கள். வயநாடு தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பறித்தார்கள். வயநாடு தொகுதி காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. அந்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் சட்ட ரீதியாக தர்க்க ரீதியாக எதிர்த்து ராகுல் காந்திக்கு நியாயம் பெற்று தந்த வழக்கறிஞர்களில் முக்கியமான ஒருவர் தான் உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி. அப்போ எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த வேட்பாளரை நீங்கள் கொண்டு வந்து களத்தில் நிறுத்தி இருக்கிறீர்கள். அதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் பணிகளை நீங்கள் செய்திருக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி பற்றி காங்கிரஸ் கட்சிக்கு தெரியாதா? காங்கிரஸ் கட்சி இப்போதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்வினையை சந்திக்கிறதா? காலங்காலமாக 10 ஆண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சி இதைத்தானே செய்து வந்திருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் அவர்கள் செய்கிறார்களே, ஆள் பிடிக்கிற வேலையை செய்கிறார்களே, எதற்காக நீங்கள் இவ்வளவு மெத்தன போக்கோடு நடந்து கொண்டீர்கள் என்பதற்கு இதுவரை காங்கிரஸ் கட்சியிலிருந்து பதில் இல்லை. 5 மாநில தேர்தலிலேயே நாம் ஜீவா டுடே வாயிலாகவே பேசினோம். காங்கிரஸ் கட்சி எந்த வகையில் பின்தங்கியது, எதனால் பின்தங்கியது என்று பேசினோம். ராகுல் காந்திக்கு ஈடு கொடுத்து காங்கிரஸ் கட்சியில் யாருமே பணியாற்றவில்லை என்பது குறித்தும் நாம் பேசி இருக்கிறோம். அதே போன்றுதான் இப்போது இந்த 5 மாநில தேர்தலை எப்படி கோட்டை விட்டார்களோ அது போல இப்ப ஹிமாச்சல பிரதேசத்தில் கோட்டை விட்டு இருக்கிறார்கள். ஏன் டி.கே. சிவகுமாரால கர்நாடகாவுல, சித்தராமையாவுல கர்நாடகாவில் சாதிக்க முடிந்ததை ஹிமாச்சல பிரதேசத்தில் சாதிக்க முடியாதா? ஹிமாச்சல பிரதேசத்திலும் அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிறீர்களே. காங்கிரஸ் கட்சி கர்நாடக மாநிலத்தை விட ஹிமாச்சல பிரதேசத்தில் பலமாக இருக்கக்கூடிய கட்சி தான். அங்க எந்த இடத்துல நீங்க கோட்டை விடுறீங்கிறத காங்கிரஸ் கொஞ்சம் மீளாய்வு செய்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப டி.கே. சிவகுமார் அங்கே பொறுப்பாளராக போனதற்கு பிறகு காட்சிகள் மாறி இருக்கிறதே. கர்நாடகாவிலிருந்து ஒருவர் இந்தி பெல்ட்டுக்கு போய் இங்கிருந்து சாதிக்க முடிகிறது. ஆனால் ஹிந்தி பெல்ட்லேயே இருந்து கொண்டு அங்கேயே காலங்காலமாக அரசியல் செய்கிற காங்கிரஸ் தலைவர்களால் ஏன் சாதிக்க முடியவில்லை என்பதை காங்கிரஸ் தான் மீளாய்வு செய்து பார்க்க வேண்டும். மொத்தத்தில் பாரதிய ஜனதா கட்சி உளவியல் ரீதியாக காங்கிரஸ் கட்சியை பலகீனப்படுத்த வேண்டும் என்று நினைத்தது, அதில் சாதித்திருக்கிறார்கள்.
இல்ல, டி.கே. சிவகுமார் ஏற்கனவே ராஜஸ்தான்ல ஒரு இஷ்யூ வந்தப்பையும் ரிசால்ட் அவரு, அதாவது எங்க காங்கிரஸ்க்கு பிரச்சனை வந்தாலும் டி.கே. சிவகுமார் தான் இந்தியாவுக்கே சர்வரோக நிவாரணியா இருக்கிறாரு. பெங்களூர் தான். அந்த அந்த எம்எல்ஏக்களை பாதுகாக்கிற அந்த ஒரு இது வந்து டி.கே. சிவகுமார் தான் இந்தியா முழுக்குமே குத்தகை எடுத்து பண்றாரு. எனக்கு தெரிஞ்சு வேற எந்த ஸ்டேட்லயும் டி.கே. சிவகுமார் மட்டும்தான், வேற எந்த நபரையும் எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ்ல சொல்ல முடியல. அதனால எங்கனாலும் அவர் ஒருத்தர் தான் போறாரு.
காங்கிரஸ் கட்சிக்கு அகமது பட்டேலினுடைய இழப்பு என்பது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். நான் இந்த நேரத்துல இன்னொரு முக்கியமான செய்தியை இதே மாநிலங்களவை தேர்தல் குறித்து பேசணும்னு நினைக்கிறேன். குஜராத்ல அமித்ஷாவே வியூகம் நேரடியாக களத்தில் இறங்கி வகுத்தார். மோடி நேரடியாக உத்தரவுகளை பிறப்பித்தார். அகமது பட்டேலை தோற்கடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் கடந்து எங்க குஜராத் மாநிலத்துல எந்த மாடலை காட்டி இந்திய ஒன்றியத்தை இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார்களோ, எந்த அமித்ஷாவும் எந்த மோடியும் மாநிலத்திலிருந்து வந்தவர்கள் என்று அடையாளப்படுத்தப்படுகிறார்களோ அந்த மாநிலத்திலேயே அகமது பட்டேல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வியூகத்தை வீழ்த்தி தேர்தலிலே ராஜ்யசபா உறுப்பினராக வெற்றி பெற்று வந்தார். ஆனால் காலத்தினுடைய கோலம் என்னவென்று கேட்டால் அவருக்கு கொரோனா தாக்குதல் வந்து அவர் உயிரிழந்து போனார். அதனால் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். ஆனால் அதற்கு பிறகு காங்கிரஸ் கட்சியில் வியூகங்களை வகுத்து ராகுல் காந்தியினுடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்கிற தலைவர்களே இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். எந்த தலைவர்களுமே இல்லை. அதனால்தான் ராகுலினுடைய பயணம் என்பது அவருடைய தனிமனித பயணமாகவே அமைகிறதே தவிர காங்கிரஸ் கட்சிக்கு அது பலம் சேர்க்கவே இல்லை. காங்கிரஸ் இன்னமும் திருந்திய பாடே இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். இப்ப இந்த முக்கியமான செய்தி டி.கே. சிவகுமார் குறித்து பேசினதுனால ஒரு செய்தியை சொல்லியாக வேண்டியிருக்கு. இன்றைக்கு காலையில உயர்நீதிமன்றத்துக்கு போறாங்க. இமாச்சல பிரதேசத்தினுடைய உயர்நீதிமன்றத்துக்கு போறாங்க. உயர்நீதிமன்றத்தில் நீதி கிடைக்காது என்று கருதினார்களோ என்னவோ, உச்சநீதிமன்றத்தில் நேற்றே ஒரு மனு தாக்கல் செய்கிறார்கள். 6 சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள். அவர்களை சபாநாயகர் தகுதி நீக்கம் செய்திருக்கிறார். சபாநாயகர் தகுதி நீக்கம் செய்ததற்கு பிறகு அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் என்ன வழக்கு தாக்கல் செய்கிறார்கள் என்று சொன்னால், கொறடா உத்தரவு செல்லாது, காரணம் மாநிலங்களவை தேர்தலுக்கு கொறடா உத்தரவு பிறப்பிக்க முடியாது என்று சொல்கிறார்கள். சரிதான். ஆனா டி.கே. சிவகுமார் இங்கதான் ரொம்ப சரியா வேலை செய்யறாரு. அதுலதான் நாம வந்து தென் மாநிலத்தினுடைய அறிவுக்கு வட மாநிலம் ஈடு கொடுக்க முடியவில்லை என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக அமையும் என்று நான் கருதுகிறேன். அதனால இந்த செய்தியை ரொம்ப முக்கியமா சொல்றேன். இப்ப என்ன, இன்னைக்கு காலையில உச்சநீதிமன்றத்துக்கு தகவல் சொல்லி அனுப்பப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் மனுவுக்கு பதில் மனு அனுப்பப்படுகிறது என்று சொன்னால், இன்றைக்கு காலை அந்த செய்தியில பார்த்த ரொம்ப முக்கியமான செய்தி அது. இவர்களை தகுதி நீக்கம் செய்தது கொரோனா உத்தரவை எதிர்த்ததற்காக அல்ல. நேற்றைக்கு பினான்ஸ் பில்லு, மணி பில் தாக்கல் செய்யப்படுகிற போது கொறடா உத்தரவை மீறி எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது. ஏற்கனவே நேற்றைக்கு 10 பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்து விட்டார்கள் அவையிலிருந்து. இப்ப காங்கிரஸ் கட்சியிலிருந்து 6 பேரை தகுதி நீக்கம் செய்திருக்கிறார்கள். எதை காரணம் காட்டி தகுதி நீக்கம் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், பினான்ஸ் பில்லுல எதிராக வாக்களித்திருக்கிறார்கள், கொறடா உத்தரவுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொல்லி தகுதி நீக்கம் செய்தார். இப்ப இதுக்கு கொறடா உத்தரவு பொருந்தும். மாநிலங்களவை தேர்தலுக்கு தான் கொறடா உத்தரவு பொருந்தாது, கொறடா உத்தரவும் பிறப்பிக்க முடியாது. ஆனால் பினான்ஸ் பில்ல எதிர்த்து வாக்களிக்கிற போது அது கொறடா உத்தரவை மீறியது தானே. அப்ப இது சட்டத்துல நின்றுது. அப்ப 6 பேரை தகுதி நீக்கம் செய்தது செல்லும் என்று அறிவிப்பு வந்துவிடும். சபாநாயகர் கையில் இப்போது சாட்டை வந்துவிட்டது. சபாநாயகர் யார்? காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர். அப்போ 6 பேரை தகுதி நீக்கம் செய்தது மட்டுமல்ல, அந்த தொகுதியை காலியாக இருப்பதாகவே அறிவிப்பதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு பரிந்துரை செய்ய முடியும் கட்சி தாவல் தடை சட்டத்தின் மூலமாக. அவர்கள் கட்சி தாவவில்லை என்று சொன்னாலும் கட்சிக்கு எதிராக நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள் என்று சொல்லி அவர்களுடைய பதவியை பறிக்க முடியும். இப்ப இந்த வியூகத்தை வகுப்பதற்கு சிவகுமார் தேவைப்படுகிறாரே. கர்நாடகாவிலிருந்து ஒருவர் போக வேண்டியிருக்கிறது, தென் மாநிலத்திலிருந்து ஒருவர் போக வேண்டியிருக்கிறது. ஏன் ஹிமாச்சல பிரதேசத்தில் இருப்பவர்களுக்கு மூளை இல்லையா? காங்கிரஸ் கட்சியில் மூளை உள்ள அறிவார்ந்த சிந்தனை உள்ள வேறு தலைவர்கள் இல்லையா? நீங்க டி.கே. சிவகுமார் குறித்து கேட்டதுனால இந்த செய்தியை நான் சொல்கிறேன். இன்னொன்று, நீங்க துவக்கத்திலேயே சொன்னீங்க, சமாஜ்வாதி கட்சி, ஆம் ஆத்மி இவர்கள் எல்லோரும் ஒரு தேர்தல் வியூகத்தை வகுத்து இந்தந்த மாநிலங்களில் எல்லாம் பிரகாசிக்க போகிறார்கள், பாரதிய ஜனதா கட்சியை வீட்டுக்கு அனுப்ப போகிறார்கள். நீங்க கேட்ட கேள்வியிலேயே பதில் இருக்கு. நீங்க காங்கிரஸ் கட்சி வியூகம் வகுக்குதுன்னு எந்த இடத்துலையும் சொல்லல, ஆம் ஆத்மி கட்சியை தான் சொன்னீங்க. ஆக ஆம் ஆத்மி கட்சியும் சமாஜ்வாதி கட்சியும் மிகச் சரியாக தேர்தல் வியூகங்களை நடத்தி கொண்டு போகிறார்கள். இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள் நடத்துகிற வியூகங்களை, பிராந்திய கட்சிகள் மேற்கொள்கிற தேர்தல் வேலைகளை பாரதிய ஜனதா கட்சிக்கு இணையாக செய்ய வேண்டிய காங்கிரஸ் செய்யவில்லை என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை சார். அதனாலதான் சார் நான் சொன்னேன், 5 மாநில தேர்தல் என்பது உங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டுமா இல்லையா? இப்போது காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு உளவியல் தாக்குதலை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இந்த நேரத்தில் கூட நீங்கள் விழிப்போடு இல்லையா? அறுதி பெரும்பான்மைக்கு தேவையான சட்டமன்ற உறுப்பினர்கள் தாராளமாக இருக்கிறார்கள். நீங்கள் அங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிறீர்கள், எல்லா அதிகாரங்களையும் உங்களால் பயன்படுத்த முடியும்.
ஆமா
ஆனால் உங்கள் கட்சியினுடைய மிக முக்கிய வழக்கறிஞர்களில் ஒருவர், நாடறிந்த தலைவராக இருக்கக்கூடியவர் அபிஷேக் சிங்வி, அவரையே வெற்றி பெற வைக்க முடியவில்லையே.
ஆமா.
இதை விட கேவலம் காங்கிரஸ் கட்சிக்கு நிகழ்ந்து விட முடியுமா? அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சி பலகீனப்பட்டு போயிருக்கிறது. எங்க ஆளுங்கட்சியாக இருக்கிற இடத்துல இங்கிருந்து விஜயதாரணியை அழைத்துக் கொண்டு போகிறார்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அதுவும் தமிழ்நாட்டிலிருந்து அழைத்துக் கொண்டு போகிறார்கள். அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய வியூகம் என்பது படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய வியூகம் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு வலு சேர்க்கிற வகையில் இருக்கிறது என்பதுதான் நாம் நெடுங்காலமாக பேசி வருகிறோம். தேர்தல் நெருங்குகிற இந்த வேளையில் கூட காங்கிரஸ் கட்சி இன்னும் விழித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் இந்தியா கூட்டணி கரை சேர்ந்து விடும். காங்கிரசினுடைய நிலைமை என்ன என்பதை காங்கிரஸ் கட்சியினர் தான் சிந்திக்க வேண்டும்.
இப்ப இமாச்சல பிரதேசத்துல இப்ப ஆட்சியை கவிழ்க்கிற அளவுக்கான முயற்சிகள் போகுமா, இல்ல அது ஓரளவு தடுத்து விட முடியுமா?
ஆட்சியை கவிழ்ப்பதற்கான வாய்ப்புகளை நிச்சயமாக டி.கே. சிவகுமார் தடுத்து விடுவார் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னா அவருடைய அரசியல் வியூகம் என்பது பாரதிய ஜனதா கட்சியை திக்குமுக்காட செய்துவிடும். ஒண்ணும் இல்லை சார், 3 மாநிலங்களுக்கு இந்த மாநிலங்களவை தேர்தல் நடந்தது. ஒன்று ஹிமாச்சல பிரதேசம், இன்னொன்று உத்தரப்பிரதேசம், அதற்கடுத்து கர்நாடகா. 3 மாநிலங்களவை உறுப்பினர் காங்கிரஸ் கட்சிக்கு எளிதாக கிடைத்து விடுவார்கள். ஒன்று பாரதிய ஜனதா கட்சி. 4 பேர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தால் தேர்தலே நடைபெற்றிருக்காது. 4 பேரும் அன்அப்போஸ்டாக அறிவிக்கப்பட்டிருப்பார்கள். வேட்பாளர்கள் இல்லை என்று சொல்லி 4 பேருக்கும் பெரும்பான்மை இருக்கிறது என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்தது என்று கேட்டால், அங்க குமாரசாமியை தூண்டி விட்டார்கள். குமாரசாமியை தூண்டிவிட்டு 5வது மனுவை தாக்கல் செய்ய சொன்னார்கள். இப்போ இங்கதான் பிரச்சனையே வருது. பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்றாக தெரியும் குமாரசாமியினுடைய ஜனதா தளத்தால் ஜெயிக்க முடியாது என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் அவர்களை தூண்டி விடுவதன் மூலமாக ஒரு குதிரை பேர அரசியலுக்கு அவர்கள் தயாரானார்கள். இதை நன்கு உணர்ந்து கொண்டார் சிவகுமார். களத்திலேயே போய் உட்கார்ந்துட்டாரே. எந்தெந்த வேட்பாளர்கள் யார் யாருக்கு வாக்களித்தார்கள், எந்தெந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்கெங்க வந்து வாக்களித்தார்கள் என்கிற செய்தியை பட்டியலோடு எடுத்து விட்டார். இப்ப என்ன பண்ண முடிஞ்சிச்சு? ஒண்ணுமே செய்ய முடியல. குமாரசாமி அம்பலப்பட்டு போயிருக்கார். பாரதிய ஜனதா கட்சி எப்போதுமே தன்னுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை நசுக்கி அதை இல்லாமல் சின்னாபின்னமாக்குவதில் மிகப்பெரிய கைதேர்ந்த கட்சியாக இருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலேயே எடப்பாடி பழனிசாமி ஒரு உதாரணம் தான். எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போது கொஞ்சமாவது உயிர் வந்திருப்பதை போல ஒரு தோற்றம் இருந்திருப்பதே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து வெளியில வந்ததற்கு பிறகுதான். அதற்கு முன்பு என்ன செய்தார்கள்? பன்னீர்செல்வத்தை தூண்டியவர்கள் யார்?
எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டவர்கள் யார்? டிடிவி தினகரனை சிறையில் அடைத்தவர்கள் யார்? அதன் பின்னால் எடப்பாடி பழனிசாமியே கையில் எடுத்து அரசியல் செய்தவர்கள் யார் என்பதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இன்றைக்கு அதிமுக நிலைமை என்னவாக இருந்தது? குத்துயிர் கொலை உயிராக அந்த கட்சியை போட்டுவிட்டு போனார்கள். இப்ப கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். வெளியேறியதன் மூலமாக ஒரு அரசியல் பயணம் நடந்து கொண்டிருக்கிறது. நிதிஷ்குமாருக்கு என்ன நடந்தது? நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா கட்சிக்கு இடம் ஒதுக்கிய காலம் போய் பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கிற இடத்தில் நிதிஷ்குமார் போட்டியிட வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்தாரா இல்லையா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு இல்லாமல் நிதிஷ்குமாரால் முதலமைச்சராக இருக்க முடியாது என்கிற நிலைமை இன்றைக்கு பீகாரிலே வந்திருக்கிறதா இல்லையா? ஆக கூட்டணி கட்சிகளை எல்லாம் சிதைத்து போடுவது ஒன்றுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதானமான பணி. அந்த பணியை இப்போது குமாரசாமியையும் சிதைத்திருக்கிறது. அதை குமாரசாமி உணரவில்லை. ஆனா நான் என்ன சொல்ல வந்தேன்னா, குமாரசாமி ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறார். அந்த வேட்பாளருக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கு செல்லாமல் பாதுகாத்து விட வேண்டும் என்று முனைப்போடு சிவகுமார் ஈடுபட்டு அந்த பிரச்சனையை சரி செய்து காங்கிரஸ் கட்சியினுடைய 3 வேட்பாளர்களை தடுத்தார். அதுல கர்நாடகாவுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கன்னடர்கள் வராமல் வேறு ஒருவரை கொண்டு வந்து இங்கிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்க வேண்டுமான ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டாங்க. அது அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை உசுப்பேற்றக்கூடிய ஒரு பேச்சாக மாறிவிட்டது. ஆனாலும் கன்னடர் அல்லாத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை மாநிலங்களவைக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி முதல் வேட்பாளராக அவர்தான் வெற்றி பெற வைத்தார். அங்க பிரச்சனை என்னன்னா, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுலதான் ரொம்ப மிக குறைவு வட மாநிலங்களிலிருந்து வேறு மாநிலங்களிலிருந்து கொண்டு வந்து வேட்பாளர்களை இங்கே போடுவது. ஆனா வட மாநிலத்துல நிறைய அது மாதிரி நடக்குது. எல் முருகன் கூட இப்போது அங்கிருந்து தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி வட மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களை கொண்டு வந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இப்போது கர்நாடகாவில கொண்டு வந்து போட்டார்கள். அதனால்தான் கன்னடர்கள் அல்லாத ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறது என்ற குற்றச்சாட்டுக்கு அது ஆளானது. காங்கிரஸ் கட்சி நிறுத்தி இருக்கிறது, யாரை நிறுத்தினாலும் வெற்றி பெற வைக்க வேண்டியது என்னுடைய கடமை என்று சிவகுமார் வெற்றி பெற வைத்து விட்டார். முதல் வெற்றி அவருடைய வெற்றியாகத்தான் அமைந்தது. இப்ப இதே வியூகங்களை வகுப்பதற்குத்தான் ஹிமாச்சல பிரதேசத்துக்கு சென்றிருக்கிறார். காட்சிகள் மாறி இருக்கிறது என்று அதுக்குத்தான் நான் சொன்னேன். கொறடா உத்தரவு செல்லாதுன்னு நீதிமன்றத்துக்கு போறாங்க. கொறடா உத்தரவு நீங்கள் சொல்வது போல செல்லாது. ஆனால் கொறடா அதற்காக உத்தரவு பிறப்பிக்கவில்லை, வேறு வகையில் உத்தரவு பிறப்பித்ததால் இந்த நடவடிக்கை என்பது செல்லும். இப்போது சபாநாயகருக்கு சாட்டை இருக்கிறது என்பதை சிவக்குமார் இங்கிருந்து வகுத்த வியூகத்தால் சொல்லி இருக்கிறார். இதுல ரொம்ப மிராக்கள் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கர்நாடகாவுல காங்கிரசுக்கு ஆதரவா வாக்களிச்சிட்டாரு. அதை டி.கே. சிவகுமாரால் செய்ய வைக்க முடிந்தது. இப்போது ஹிமாச்சல பிரதேசத்தில் 2 சட்டமன்ற உறுப்பினர்களை காங்கிரசுக்கு ஆதரவாக வாக்களிக்க வைக்க முடியாதா சிவகுமாரால? அதற்கு தான் அவர் அங்கே போயிருக்கிறார். எனவே ஹிமாச்சல பிரதேசத்தில் ஆட்சி மாற்றம் என்பதெல்லாம் பகல் கனவுதான். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி எல்லா வகையிலும் முயற்சி செய்து பார்க்கும். இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு கையில இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு, காங்கிரஸ் பலகீனப்பட்டு போயிருக்கிறது, காங்கிரஸ் கட்சியால் இனி எழுந்திருக்கவே முடியாது, காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களை உளவியல் ரீதியாக ஒரு தாக்குதலுக்கு உள்ளாக்க வேண்டும். அந்த கட்சியினுடைய தொண்டர்களே நம்பிக்கை இழந்து போன, ஆமாப்பா பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நம்மளால எதுவும் செய்ய முடியாது, அவர்கள் அசூர பலத்தோடு இருக்கிறார்கள் என்கின்ற சிந்தனையை அவர்களுக்குள் விதைக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி முயற்சிகளை மேற்கொள்கிறது.
ஆமா ஆமா.
இந்த நேரத்துலதான் காங்கிரஸ் தலைவர்கள் அப்படியெல்லாம் இல்லை, பாரதிய ஜனதா கட்சியை எந்த கட்டத்திலும் நாங்கள் வீழ்த்துவோம் என்று எழுந்து நின்று அந்த தோழர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். ஆனால் அந்த செயலை செய்யாமல் அவர்கள் தவறிக்கொண்டே இருக்கிறார்கள். இது காங்கிரஸ் கட்சிக்கு குறிப்பாக பின்னடைவு ஏற்படுத்தும். இந்தியா கூட்டணிக்கெல்லாம் பின்னடைவு ஏற்படுத்தும் நான் சொல்ல மாட்டேன். இந்தியா கூட்டணிக்கு எந்த பின்னடைவும் கிடையாது. ஏனென்று சொன்னால் இந்தியா கூட்டணி, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், காங்கிரஸை நம்பி அல்ல. மோடி அதிகாரத்துக்கு வர வேண்டுமா, மோடி அதிகாரத்துக்கு வரக்கூடாதா என்பதற்கான யுத்த களம் இந்த யுத்த களம். அந்த யுத்த களத்தில் வாளும் கேடயமுமாக இருப்பது மாநில கட்சிகள் தான். ஆம் ஆத்மி கட்சியிலிருந்து, மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜியிலிருந்து, இங்கே சமாஜ்வாதி கட்சியிலிருந்து, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இரண்டு பொது உடைமை இயக்கங்கள், இவர்களெல்லாம் வாளும் கேடயமாக இருக்கிறார்கள். இந்த வாய்ப்பு காங்கிரஸ் கட்சிக்கு தங்க தாம்பூலத்தில் வைத்து தரப்பட்டிருக்கிற கடைசி வாய்ப்பு. இதை காங்கிரஸ் முறையாக பயன்படுத்தி கொண்டால் காங்கிரஸ் கரை சேரும். இல்லை என்று சொன்னால் மோடியை அதிகாரத்திலிருந்து வீழ்த்தி விடலாம். அது ஒரு பெரிய செய்தி அல்ல. இந்த சம்பவங்கள் எல்லாம் காங்கிரஸ் கட்சி பலகீனப்பட்டு கொண்டே போயிருக்கிறது என்று சொன்னால் தேர்தலில் அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கியில் சரிவு ஏற்பட்டால் காங்கிரஸ் கட்சிக்கு தனிப்பட்ட முறையில் பின்னடைவு ஏற்படும். இதை காங்கிரஸ் உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும்.
ராகுல் உணர்கிறார் அத?
100% உணர்றாரு சார், அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. அதனால்தான் ராகுல் காந்தியினுடைய வியூகங்கள் எப்போதுமே இந்திய அரசியலினுடைய தட்பவெட்ப சூழலை புரிந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்கிற வியூகத்தை அவர் வகுத்து கொண்டே போகிறார். இல்லை என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சியில யாராவது இப்படி வீதியில் இறங்கி தன்னை வருத்தி கொண்டு நடந்த வரலாறு உண்டா சார்? நம்ம படித்திருக்கிறோமா சுதந்திர இந்தியாவில்? இல்லையே. ஆனால் ராகுல் காந்தி அதை செய்தார். ஏன் அதை செய்தார்? மக்களுக்கும் காங்கிரசுக்குமான ஒரு இடைவெளி இருக்கிறது. அந்த இடைவெளியை சரி செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தனை ராகுல் காந்தி இடத்திலே இருந்தது. அதனால்தான் ராகுல் காந்தி வீதிக்கு வந்தார். இரண்டாவது நடைப்பயணத்தையும் வெற்றிகரமாக போய் கொண்டிருக்கிறாரு. ஒண்ணு இல்ல சார், ராகுல் காந்திக்கு அந்த அனுசரணையான போக்கு, இந்தியாவின் மீதான பார்வை என்பது நம்மை போன்றே இருக்கிறது என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம். மம்தா பானர்ஜி அம்மையார் ஒரு மிகப்பெரிய சண்டமாரதத்தை செய்தார். அது அவருக்கு இருக்கக்கூடிய உரிமை, அவருக்கு இருக்கக்கூடிய சுயமரியாதை உணர்வு. நானும் இந்த கூட்டணியில் இருக்கிறேன், நான் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர், எனக்கு தகவல் சொல்லாமல் ராகுல் காந்தி என்னுடைய மாநிலத்துக்கு வருகிறார் என்று அவர் சுயமரியாதை உணர்வை வெளிப்படுத்தினார். ஆனால் எந்த இடத்திலும் அந்த அம்மையார் ஒரு வார்த்தை கூட இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறேன், நான் காங்கிரசுக்கு எதிராக செயல்பட போகிறேன் என்று சொல்லவே இல்லை. வீழ்த்துகிற களத்தில் காங்கிரஸை விட நாங்கள் வலுவாக இருப்போம் என்று சொன்னார். அது அவருடைய எதிர்ப்பு மனநிலையை உறுதியா
அகிலேஷுமே கொஞ்சம் யூபியில யாத்திரை வரும்போது அகிலேஷும் கொஞ்சம் முரண்பட்டார்.
இல்ல. அதைத்தான் இப்ப நான் சொல்ல வர்றேன். அகிலேஷ் யாதவும் இதே கருத்தை வெளிப்படுத்தினார். ஆனால் நிலைமை என்னவா இருந்தது? ராகுல் காந்தி முன்பே உணர்ந்து கொண்டு அங்க இருக்கக்கூடிய மாநில தலைவர்களையோ அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களையோ நம்பாமல் நேரடியாக அகிலேஷ் யாதவோடு பேசி அகிலேஷ் யாதவை அழைத்தார்.
அகிலேஷ் யாதவிடத்துல நேரடியாக ராகுல் பேசியதனுடைய விளைவு, ஏற்கனவே மம்தா பானர்ஜிக்கு இருந்த வருத்தத்தை ராகுல் காந்திக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் நாம் தந்துவிடக் கூடாது என்கிற காரணத்தால் அகிலேஷ் யாதவை சரி செய்து சீட் ஷேரிங்கை கரெக்டா முடிச்சு அவரையும் நடைபயணத்துல கொண்டு வந்து சேர்த்தாரு. வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரதான ஊடகங்கள், இந்தி பேசுகிற ஊடகங்கள் அன்றைக்கு அதை நேரடி ஒளிபரப்பு செய்தது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அன்றைக்குத்தான் அதிகமான பார்வையாளர்களை பொது தளங்களில், சமூக வலைதளங்களில், YouTube போன்ற தளங்களில் ராகுல் காந்தியினுடைய நடைப்பயணம் ஈர்த்தது. அகிலேஷ் யாதவும் ராகுலும் நடந்து வருகிற பயணம். அப்போ ராகுல் காந்திக்கு அந்த கன்சர்ன் இருக்கு, இந்த கூட்டணியை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும் என்கின்ற கன்சர்ன் இருக்கு. மோடியை எதிர்ப்பதற்கு ஒரு அசூர பலம் கொண்டிருக்கிற கூட்டணி அமைந்திருக்கிறது. அந்த கூட்டணியில் மிகச்சரியாக காங்கிரசும் இடம்பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் ராகுல் காந்திக்கு இருக்கு. ஆனால் காங்கிரஸில் இருக்கிற ஏனைய தலைவர்களுக்கு இல்லை என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. தொடர் ஓட்டத்தில் ராகுல் மட்டுமே ஓடிக்கொண்டிருக்கிறார் சார். ராகுலுக்கு இணையாக ஓட வேண்டாம், ராகுலுடைய காலை வாராமல் இருந்தாலே போதும் காங்கிரஸ் கட்சி கரை சேர்ந்தும். ஆனால் இவர்கள் எல்லாம் ராகுலை முன்னால் ஓடவிட்டு பின்னால் இருந்து ராகுலுடைய காலை வாருகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சீனியர் தலைவர்கள் தான் ராகுல் எச்சரிக்கிறாங்க காங்கிரஸ் தோத்துரும்னு, பிஜேபி எச்சரிக்கல.
இல்ல, 100% காங்கிரசினுடைய தோல்வி என்பது பாரதிய ஜனதா கட்சியால் அல்ல. 5 மாநில சட்டமன்ற தேர்தலாக.
அவங்க வெற்றிக்கு தான் ஹெல்ப் பண்றாங்க, அவங்க காங்கிரஸ் ஜெயிக்க தான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பிஜேபி.
ஆமா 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 100% காங்கிரசினுடைய தோல்விக்கு காங்கிரஸில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் பிரதானமான காரணம். சார், நான் கேட்கிற ஹிமாச்சல பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருந்தார்? அபிஷேக் சிங்வி சொல்றாரு சார், முதல் நாள் இரவு வரை என்னோடு இருந்து கொண்டு தேநீர் அருந்தி உங்களுக்குத்தான் வாக்களிப்பேன் என்று சொன்ன சட்டமன்ற உறுப்பினர்கள் எனக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்புல சொல்றாரு.
ஆமா ஆமா.
அப்போ முதல் நாள் வரைக்கும் உங்களோடு இருந்து கொண்டிருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மறுநாள் காலையில் மாறுகிற அளவிற்கு நீங்க வீக்கா இருந்திருக்கீங்க. ஒரு முதலமைச்சர் என்பவர் எவ்வளவு வானளாவிய அதிகாரத்தை படைத்திருக்கக்கூடியவர். உங்களுக்கு கூவத்தூருடைய காட்சிகள் இப்போதும் நினைவுக்கு வரும் என்று நினைக்கிறேன். கூவத்தூர்ல எதற்காக அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களையும் கொண்டு வந்து அடைத்து வைத்தார்கள்? 8 நாட்கள் 9 நாட்கள் எல்லாம் கூத்துகள் நடைபெற்றது. எதற்காக வைத்தார்கள்? வாக்குகள் சிதறிவிடக்கூடாது, யாரும் பேரம் பேசிவிடக்கூடாது, எந்த பேரத்திற்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆட்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தானே. ஒரு முதலமைச்சர் ஒரு 6 சட்டமன்ற, சார் இதுக்கிடையில தமிழ்நாடு மாதிரி பெரிய ஸ்டேட் இல்ல சார், ரொம்ப சின்ன ஸ்டேட் சார் ஹிமாச்சல பிரதேசம். இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை காங்கிரஸ் கட்சிக்கு 46 சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். அந்த 46 சட்டமன்ற உறுப்பினர்களை கூட உங்களால் பாதுகாக்க முடியவில்லை என்று சொன்னால், 3 சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்களையும் சேர்த்து வைத்துக் கொள்ள முடியவில்லை என்று சொன்னால், எதற்காக முதலமைச்சர் என்கின்ற அதிகாரம் உங்களுக்கு? எதற்காக முதலமைச்சர் என்கின்ற பதவி? அதை வைத்துக் கொண்டு நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எனவே காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியை காங்கிரஸில் இருக்கக்கூடிய தலைவர்கள் உணரவே மறுக்கிறார்கள். இது கடைசி வாய்ப்பு காங்கிரசுக்கு. 2 தேர்தல்களில் தோல்வியை சந்தித்து விட்டீர்கள். காலம் உங்களுக்கு ஒரு கொடையாக தந்திருக்கிறது இந்தியா கூட்டணியை. ஏன்னா காங்கிரஸ் இந்த முயற்சிகள் எல்லாம் எடுக்கல சார். இந்த கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைப்பதற்கு, மோடியை வீழ்த்துவதற்கு, பாரதிய ஜனதா கட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு வியூகத்தை காங்கிரஸ் வகுக்கவில்லை. பல காங்கிரஸ் தலைவர்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, காங்கிரஸ் தலைமையில் தான் இந்தியா கூட்டணி என்று நினைத்துக் கொள்கிறார். அது அல்ல செய்தி. ஊர் கூடி தேர் இழுக்கிறோம், அதுல பலம் எல்லாம் மாநில கட்சிகளுடையது.
அந்த தேரில் மேலே ஏறி உட்கார்ந்து கொண்டு பவனி வருகிறது காங்கிரஸ். ஒருவேளை காங்கிரஸ் இதை முறையாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால், தேர் குடை சாய்ந்து விட்டால் பிரச்சனை என்பது மாநில கட்சிகளுக்கு அல்ல. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிரச்சனையா? வழக்குகளை எப்படி சந்திக்க வேண்டும் என்பது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தெரியும். மு.க. ஸ்டாலினுக்கு பிரச்சனையா? எப்படி சந்திக்க வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். அகிலேஷ் யாதவுக்கு பிரச்சனையா? எப்படி சந்திக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். பிரச்சனை யாருக்கு? காங்கிரஸ் கட்சிக்கு. இதை காங்கிரஸ் கட்சி உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பயே நீங்க ஸ்வீப் அவுட் ஆயிட்டீங்க. இமாச்சல பிரதேசத்தை தாண்டி ஹிந்தி பேசுகிற பகுதியில் உங்களுடைய ஆளுகையே இல்லை. தென் மாநிலத்தில் பெரியார் போன்ற தலைவர்களினுடைய நீட்சி எப்போதுமே தென் மாநிலம் இந்தியாவினுடைய ஹிந்தி பெல்ட் சிந்திப்பதற்கு நேரெதிராக சிந்திக்கிற மாநிலங்கள். அதனால் இங்கே உயிர் பிழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இல்லை என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சி எங்கே இருக்கிறது என்று தேட வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கும். இதையெல்லாம் நம்ம வந்து தோழமை உணர்வோடு எச்சரிக்கத்தான் கடமைப்பட்டிருக்கிறோமே தவிர காங்கிரஸ் மீதான விமர்சனம் அல்ல. ஐயோ பாவிகளா கெட்டு போய் விடாதீர்கள், இப்போது இருக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கடைசி வாய்ப்பு, உயிர் பிழைத்துக் கொள்ளுங்கள், நாம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நிற்க வேண்டும் என்று அவர்களுக்கு தட்டி கொடுத்து அவர்களை உசுப்பேற்ற வேண்டி இருக்கிறதே தவிர அவர்கள் மீதான விமர்சனம் அல்ல என்பதையும் நாம் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது.
கண்டிப்பாக, அதாவது நீங்கள் சொல்வதை கண்டிப்பாக இந்தியா கூட்டணியினுடைய ஆர்வலர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சொல்வதனுடைய நோக்கமும் உங்களுடைய ஆதங்கமும் ஆவேசமும் கண்டிப்பாக புரியும். கண்டிப்பாக இது நீங்கள் எதிர்ப்பு அரசியலிருந்து பேசுகிறீங்களா இல்லை பக்கத்தில் இருந்து அதட்டுறீங்களா அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க புரிந்து கொள்வார்கள். இமாச்சல பிரதேசத்தை இப்போது நடக்கின்ற காட்சிகள் ஒரு கூவத்தூரை நினைவுபடுத்துகின்றன, அல்லது கூவத்தூர் உங்களுக்கு நினைவில்லையா போன்ற கேள்விகளை எழுப்புகின்றன. ராகுலுக்கு யார் ஆப்பு வைக்கிறாங்க, பிஜேபியா காங்கிரஸ் சீனியர் லீடர்களா போன்ற பல்வேறு விஷயங்களை கடந்த கால வரலாறுகளுடன் வட இந்திய ஓட்டிங் பேட்டர்னோட தென்னிந்தியாவை ஒப்பிட்டு பல்வேறு பவர் பாலிடிக்ஸினுடைய நுணுக்கங்களை நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கும் குறிப்பான உங்களுடைய நெருக்கமான சக்தியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் நண்பர்களுக்கும் நீங்கள் எடுத்துரைத்திருக்கீங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். மிக்க நன்றி.
நன்றி.